வணக்கம். இயற்கை மருத்துவத்துக்கு வர இருக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்காகத்தான். அதாவது எழுச்சி முழுமையாக இல்லை, நான் 40 வயது ஆகுது, 30 வயது ஆகுது, முன்னாடி இருந்த எழுச்சி இல்லை, ரொம்ப குறைவான எழுச்சி இருக்குது அப்படின்றவங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ரெமடி, ரொம்ப ஈஸியான ரெமடி. இது எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் காலை பொழுது எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கிறது நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் உணவுக்கு அப்புறமும் எடுத்துக்கலாம். இது நீங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் என்ன உபயோகப்படுத்தியிருப்போம், இது கருஞ்சீரகம். இந்த ரெமடி ஆண்களுக்கு எழுச்சியை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு ரெமடி. இது காலையில் உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கிறதும், இந்த உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கக்கூடிய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஸ்பூனில் பாதி ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூனில் பாதி அளவுக்கு எடுத்து நல்லா மெண்டு கடித்து, அதாவது கடித்த உடனே மெழுங்கிராமல் ஒரு 3 நிமிஷம் உமிழ் நீரோட நல்லா அதை சுவைச்சு அதுக்கப்புறம் விழுங்கணும். விழுங்கிட்டு சுடுதண்ணி குடிக்கணும். குடித்த பிறகு 40 நிமிடம் வரை எந்த ஒரு உணவும் எடுத்துக்கக்கூடாது. இந்த மாதிரி இதை எடுத்துக்கும் போது பெரும்பாலும் இன்றைக்கி நிறைய பேருக்கு நரம்புகளில் அடைப்புகள் இருக்குது, அதனால் எழுச்சி இல்லை, முன்னாடி இருந்த மாதிரி விரைப்பு அதிகமாக இல்லை, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு மருத்துவர் சொல்கிறாங்க அப்படின்னா, இது ரொம்ப அருமையான ஒரு ரெமடி. இயற்கையிலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு இது. இந்த எண்ணெயை மேலே அப்ளை பண்ணாலும் விரைப்பு அதிகமாகும். இது உள்ள ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தொடர்ந்து காலையில் ஒரு மாத கால அளவு எடுத்துக்கிட்டால் போதும். அதிகமாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மாத காலம் எடுத்துக்கிட்டால் போதும். அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா மெண்டு உமிழ்நீரோடு மெழுங்கிட்டு ஒரு 200 ml சுடுதண்ணி குடிச்சிட்டு 40 நிமிடம் வரை நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருந்தாலே போதும். நீங்கள் எடுத்துக்க ஆரம்பித்தா ஒரு வாரத்திலே ஓரளவுக்கு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து ஒரு மாதம் காலம் எடுத்துகிட்டு நிப்பாட்டிக்கலாம். உடல் சூடு அதிகமாக இருக்கிறவங்க 15 நாள் எடுத்துக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கிறது நல்லது. குளிர்ச்சியான உடல்காரவங்க தாராளமாக ஒரு மாதம் காலம் தொடர்ந்து எடுத்துக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையான ரிசல்ட் கிடைக்கும். வணக்கம்.